இப்போது நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு, இதே கப்பில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம், இல்லை ரேஷன் அரிசி சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் நான் அரை கப் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி விட்டு ஒரு 4-5 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இதில் சுத்தமான தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுடுவோம். நான் அந்த ஊற வச்ச அரிசியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு 8 மணி நேரம் அப்படியே வந்து புளிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வந்து மாவு வந்து புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து இட்லி ஊற்றிக்கலாம். மாவு கலக்கி எல்லா தட்டுலேயுமே இட்லி மாவு ஊற்றிட்டேன். இப்போது இட்லி கொப்பரையில் வச்சாச்சு. நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்க, இட்லி வந்து வெந்துருச்சு. நான் வந்து வேறு பிளேட்டில் வந்து ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றிட்டேன். இப்படி தான் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரிலாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம். கருப்பு கவுளி அரிசி இட்லி. இப்போ நம்ம ஆவி இந்த சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட இட்லி ஆவியில் வேக வச்சது கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி வந்து கொடுக்கணுன்னா ஹெல்த்தியாக நம்ம வந்து அந்த ஒயிட் மாவை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கருப்பு கவுளி அரிசி சேர்த்து இட்லி சுட்டு கொடுங்க. ரொம்பவுமே உடம்புக்கு ஆரோக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வேணும் அப்படின்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் போட்டேன் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.